நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். யதார்த்தமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய குருநாதர் வந்து அடிக்கடிக்கு சொல்லுவார், யதார்த்தமாக வாழணும். நம்ம வந்து ஒரு வட்டத்தை போட்டு வட்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த சுவர்களை நாம் வந்து வைத்து எடை போடக்கூடாது. நீங்கள் அந்த வட்டத்திலிருந்து வெளி வெளிப்புறமும் இருக்கும் ஒரு சுவர்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதனால தான் நீங்கள் வந்து ஒரு வட்டம் போட்டுக்காதீங்க. நீங்கள் நீங்கள் யாருன்றதை ஒரு டிசைட் பண்ணுறாதீங்க. ஏன்னா உள்ளுக்குள் வந்து ஒரு குணநலங்கள் உள்ள ஒரு அற்புதமான ஆன்மா செயல்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதோடைய குண அது அதோடைய தன்மைகள் தான் உங்களுடையது. அதுதான் பரிபூரண நிலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பரிபூரணத்தை உள்ளுக்குள் வந்து இருந்து கொண்டு இருக்கின்றது. அதை ஒவ்வொன்றாக நாம் நீக்கும் பொழுது, அந்த கசடுகளை நீக்கும் பொழுது உள்ளுக்குள் இருக்கும் பரிபூரணத்தை நாம் உணர முடியும். அதுவரை அந்த பரிபூரணம் கட்டுண்டு கிடக்கின்றது. இந்த ஆன்மா வந்து கர்மா, பாவங்கள், செயல்பாடுகள் இது எல்லாமே நம்ம செய்கிற விஷயங்கள் தான் வந்து உள்ள கட்டுண்டி மாட்டிக்கொண்டு இருக்கின்றது. அதற்கு நாமே வந்து காரணங்கள். நாமே விதைக்கின்றோம், நாமே அறுவடை செய்கின்றோம். கடைசியில் வந்து கடவுள் நம்மளை வந்து கைவிட்டாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதுக்கேற்றாற்போல் தான் உங்கள் பலன்களும் அமையும். ஏன்னா அதை நல்லா வந்து நீங்கள் கவனிக்கணும். முதல்ல வந்து முதல் கவனிப்பு வந்து மிக அற்புதமான ஒன்று. தியானம் என்றாலே கவனிப்பு தான். அப்போ கவனிப்பு என்றால் என்ன என்றால், உங்களுடைய உங்களுக்கு எப்படி தோணுதோ தியானங்கள் அப்படி செய்யலாம். ஒன்று, நல்ல குருமாரிடம் தியானத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதுக்காக வந்து பல பயிற்சிகள், பல கடுமையானதுகள் நீங்கள் செய்து கொண்டு உங்கள் வேலைகளை விரயம் செய்ய தேவையில்லை, அவசியங்கள் கிடையாது. அதனால தான் ப்ராக்டிக்கல் லைஃப் சொல்கிறாங்க. தியானத்துக்கான ஒரு நேரங்களை ஒதுக்கி கொள்ளுங்கள். வேலை இருந்தால் தியானம் செய்ய வேண்டாம். வேலை இல்லைன்னா நீங்கள் வேலை வேலை இருக்குது, அதை விட்டு நீங்கள் கோயில் குளங்கள் என்று செல்ல தேவையே கிடையாது. இதுதான் ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராக்டிக்கல் லைஃப்ன்றது நீங்கள் ஒரு வந்து கோடு போட்டுக்கூடாது. நான் இந்த கேரக்டர்ஸ் இது அப்படின்ட்டு கோடும் போட்டுக்கூடாது. ஏன்னா அதை தாண்டி நீங்கள் போகும்பொழுது தான் நீ இறைவனை வந்து உணர முடியும். அதற்கு முன்னாடி உங்களுடைய மனதை அறிந்து கொள்ள முடியும். மனம் எப்படி செயல்படுகிறது, மனதிற்குள் நாம் எப்படி மாட்டிக்கொண்டிருக்கின்றோம். இன்னமும் நம்ம வந்து மன அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கோம். நம்ம அந்த மனசுக்கு நம்ம அடிமையாக இருக்கோம். அந்த அடிமையிலிருந்து மீண்டு வர வேண்டும். நமக்கு தெரியல, தெரிஞ்சாதானே அதிலிருந்து விடுபட முடியும். அப்போதுதான் குருமார்கள் வந்து, நல்ல குருமார்கள் வந்து உங்களை வந்து மேல்நிலைக்கு அழைத்து செல்வதற்கு பயிற்சி முறைகளை கொடுக்கின்றார்கள். அது நல்ல குருமார்கள். நீங்கள் நல்ல குருமார்கள் கூட சொல்லித்தராங்கன்னா நீங்கள் அப்படியே டிட்டோஸாக ஏற்றணுன்ற அவசியங்கள் கிடையாது. உங்களுக்கு எது வேண்டும் எடுத்துக்கொள்ளலாம், எது வேணாம் என்றால் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் இறைவனிடம் நீங்கள் சரணாகதி அடைய வேண்டும். இறைவன் வந்து போலி இறைவன், நல்ல இறைவன் அப்படியெல்லாம் கிடையாது. பரிபூரணம் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பரிபூரணம், அந்த பரிபூரணத்தை உணர்வதற்கு அதில் வந்து அசுத்தங்கள் கிடையவே கிடையாது. மனதிற்குள் தான் சுத்தமாய அசுத்தமாய ரெண்டுமே இருக்கின்றது. ஆனால் பரிபூரணத்துக்கு கிடை கிடையவே கிடையாது. இப்போ நம்ம ஏன் இறைவனை வந்து ஜோதிமயமானம் எதுக்கு நம்ம சொல்லணும்னு அவசியங்கள் கிடையாது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இறைவன்னா ஜோதிமயமானவனா? அப்போ ஜோதி தான் வந்து இறைவனா? நல்லா நல்லா கவனிக்கணும். நீங்கள் வந்து அதை வந்து உற்று நோக்கல் கவனித்தல் தான் மிக முக்கியமானது. ஏன் வந்து இறைவனை வந்து ஜோதிமயமானவன் என்று குறிப்பிட்டு சொல்கின்றார்கள்? அப்போ இறைவன் வந்து ஜோதியாக இருக்கிறானா, வேற எதுவுமே இல்லையா அப்படின்னா கிடையாது. அதை கடந்து வெற்றவெளியாக இருக்கின்றான், பூஜ்ஜியமாக இருக்கின்றான், சூன்யமயமாக இருக்கின்றான். அந்த தன்மை நிலைகள் இறங்கும்போது ஜோதிமயமாக மாறுகின்றான், அவ்வளவுதான். ஏன்னா இந்த பஞ்சபூதங்களில் நெருப்பு என்பது அசுத்தங்கள் நீக்கி, நெருப்புக்கு வந்து சுத்தம் அசுத்தம் கிடையவே கிடையாது. நல்லா கவனிங்க. மண்ணுக்கு கூட சுத்த அசுத்தம் உண்டு, காற்றுக்கு கூட உண்டு, ஆகாயத்துக்கு கூட உண்டு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அஞ்சு பஞ்சபூதங்களையும் நெருப்புக்கு வந்து சுத்தங்கள் மட்டுமே, அசுத்தங்கள் கிடையவே கிடையாது. அதனுள் அசுத்தங்கள் நிறைந்தால் கூட அதை எரித்து விடும். அந்த நிலைக்கு நீங்கள் மாற வேண்டும். அதனால தான் அந்த நிலை, அதாவது உங்களுக்குள்ள வந்து ஒரு ஜோதி பிரகாசங்கள் ஆகும்போது உங்களுக்குள்ள அந்த கெட்டது எல்லாமே எரிஞ்சிடும். அந்த ஜோதிமயமானதுக்குள்ள, அந்த அக்னி நிலைக்குள்ள, ஜுவாலைக்குள் நீங்கள் வந்து போக வேண்டும். அதனால தான் வந்து எல்லாருமே வலியுறுத்தி சொல்கின்றார்கள், அந்த ஜோதிமயமான இறைவனுக்குள்ள நீங்கள் போகும்போது என்னன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அசுத்தங்களை எரித்து விடும். நீங்கள் நெருப்பில் எது போட்டாலுமே சாம்பலாக்கி காட்டி விடும், தெரியுங்களா? அதில் வந்து நீங்கள் அசுத்தப்படுத்தி முடியும். நெருப்பை வந்து எப்படி அசுத்தங்கள்னு சொல்ல முடியும்? அதனால தான் இறைவன் ஜோதிமயமானவன் என்று சொல்கின்றார். அடுத்தடுத்த நிலைகள் நம்ம வந்து பார்க்கணும். அப்படின்னா இறைவனை வந்து மேல்நிலையை கடந்து போவதற்கு படிக்கட்டுகள் தெரிய தீர்மானிக்கணும். உங்களுக்கு வைராக்கியங்கள் அதிகமாக இருந்தால் பயிற்சிகள் தேவையே கிடையாது. கண்களை மூடி அவனா சரணாகதி அடையும் பொழுது அந்த நிலை கடந்து போக முடியும். உங்களுக்குள்ள ஆழ்ந்த வைராக்கியங்கள் வேண்டும். குரு கூட ஒரு டீச்சர்ஸ் தான். நம்மளை வந்து ஒரு வழி நடத்துவது ஒரு டீச்சர்ஸ். அவர் வந்து இறைவன் கிடையாது. இப்போ இப்போ நம்மளே கூட நம்ம உங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டீச்சர் தான், அவ்வளோதான். மற்றபடி வந்து உங்களை வந்து அந்த நிலைக்கு வந்து வா கடி போட்டு இழுத்து உன் தலையில் வந்து வைக்க இது பண்ணுறேன், பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுறேன், அந்த வல்லமையை வந்து செலுத்துகிறேன், நீ இறைநிலைக்கு போக முடியும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்லி உனக்குள்ளே வந்து எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுச்சு. ஒரு நூறு கமாண்ட் வந்து உள்ளே போட்டாச்சு. அந்த நூறு கமாண்டு வெளிப்படுத்துறதுக்குன்னு லாக் ஆயிடுச்சு சிஸ்டம். அந்த லாக்கை வந்து உடச்சி உள்ளுக்குள்ளே நீ வந்து ட்ராவல் பண்ணணும். இந்த ட்ராவல் நிலையை தான் வந்து என்னென்னா உன்னுடைய ஆன்மீக பயணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த லாக்கை எடுக்கிறதுக்கு தான் குருமார்கள் வந்து அதை வந்து சொல்லித்தராங்க, அந்த லாக்கை எடுக்கிறதுக்கு. அதை தான் வந்து குருமார்கள ஒரு அற்புதங்கள். அவருடைய குரு குரு வழியாக வர்றவங்க யாருமே தவறுகள் செய்வது கிடையாது. முதல்ல நல்லா கவனிங்க. யார் தைரியமாக என் குருநாதர் இவர், அவருடைய குருநாதர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த குரு வழியாக வரும்போது குரு பரம்பரைகளாக ஆக்கப்படுகின்றார்கள். குரு பரம்பரையில் வரு வருவர்கள் வந்து அதுக்குள்ள நல்ல விஷயங்களை உங்களுக்கு வந்து சொல்லி தருவார்கள். குரு பரம்பரைனா பரம் பரம்பரைனா அப்பா அம்மா அந்த கான்செப்ட் இல்லை, அந்த சீடர்கள் முறைகளில் வரவங்க ஒரு இல்லை, அந்த குரு முறையில் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லி தருவார்கள். அதை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். இப்போ குரு கண்டிப்பாக அவசியங்கள் அப்படின்றது ஒரு ஒரு காலகட்டங்கள் நீங்கள் நினைக்கும் போது குரு அவசியங்கள் கூட சில நேரங்கள் வந்து கிடையாது. ஏன்னா இவர் வந்து டீச்சர்ஸ் நடுவில் இருக்க டீச்சர்ஸ். ஆனால் உனக்குள்ள வைராக்கியங்கள் இருக்கும்போது மட்டுமே நீ அந்த நிலைக்கு போக முடியும். இல்லைன்னா வந்து வேஸ்ட். இப்போ இதில் இருக்கிற வந்து மந்திர உபதேசங்கள் அது எல்லாம் எல்லாமே என்னன்னா இதெல்லாம் ஒரு சம்பிரதாயங்கள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இறைவனை கடக்கிறதுக்கும் இறைவனுடைய அந்த நிலைக்கு போகிறதுக்கும் ஒரு இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு விளையாட்டு தான். மற்றபடி சம்பிரதாயங்களுக்குள்ளே வந்து நம்ம போக தேவையில்லை. அது வந்து மத ச மத சடங்குகள், நம்ம மத சடங்குகளுக்குள்ளே போக தேவையில்லை. நீ இறைநிலைக்கு பரிபூர்ணத்துக்குள்ளே நீ போகிறதுக்கு வந்து எந்த சித்தர்கள் ஞானிகள் வந்து ம மத சம்ப சடங்குகளை வந்து குறிப்பிட்டு சொல்லவில்லை. அதை நீங்கள் நல்லா சித்தர் பாடல்களை கவனிச்சிங்கன்னா நல்லா தெரியும், சூப்பராக சொல்லுவாங்க. அதாவது வாயில் முணுமுணுத்து மந்திரங்கள் சொல்லும்போது எச்சியாகும் போது அப்போ நீ தீட்டு தேடு இதெல்லாமே எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் கிடையவே கிடையாது, உன்னை எவனோ ஒருத்தன் உன்னை ஏமாத்தின்னு இருக்கான் அப்படின்னு அந்த பாடல் வரிகளிலே வந்து சித்தர்கள் தெளிவாக சொல்கிறாங்க. அதுதான் உண்மை, அதில் வந்து மாற்றங்களே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இறைவனுக்கு வந்து ஒரு பாஷைகள், ஒரு பரிபூரணங்கள் அப்படின்ற இறைவனுக்கு வந்து பாஷையே கிடையாது. முதல்ல அதை நம்ம நம்ம தெரிஞ்சுக்க. இறைவன் என்ன யாருன்னா நீங்கள் அந்த சாயல். இப்போ வந்து உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், இறைவனுக்கு வந்து மொழிகள் கிடையாது. ஒரு காலங்களில் இந்த உலகம் அழிந்தால் கூட வெவ்வேறு இப்போ இந்த இப்படியே இந்த உலகமே இருக்கட்டும், நம்ம வேற ஒரு உலகத்துக்கு அங்கே வந்து இறைவன் வந்து படைக்கப்பட்டிருக்கான்னு நம்ம என்ன கவனிக்கமா? இன்றைக்கும் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க ஏலியன் செய்கிறாங்களா? ஆனால் அந்த உலகங்களில் வந்து அவனுடைய இறைவன் எப்படி இருந்து கொண்டிருப்பான் நல்லா கவனிங்க. அப்போ அங்கே எப்படி படைக்கப்பட்டிருப்பான் இறைவனுடைய நிலைகள். அதனால தான் என்னென்னா இறைவனை நீ வந்து ஒரு வகு ஒரு கோட்பாட்டுக்குள் வகுத்து விடாதீர்கள். ஆனால் உண்மை தன்மைகளை உணர்வதற்கான முயற்சி செய்யுங்கள். அந்த நிலைக்கு நீங்கள் போகணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வந்து ஒரு கற்பனை கோட்டைக்குள்ளே வந்து வச்சுக்கின்னு நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பகவானை வந்து இப்போ இந்த இந்த பயிற்சி பண்ணலாம், அந்த பயிற்சி பண்ணலாம், இந்த பயிற்சி பண்ணால் அந்த நிலையை அடையலாம், மன அது இது எல்லாமே மனதோடைய ஒரு விதமான விளையாட்டுகள் தான். பயிற்சி எல்லாமே மனதோடைய ஒரு விளையாட்டுகள் தான். ஆனால் மனதை ஏமாற்றுறதுக்கான ஒரு வித்தைகள் அந்த பயிற்சிகள், மற்றபடி ஒன்றும் கிடையாது. நீங்கள் மனதை கடந்து போவதற்கு உன்னுடைய முயற்சி இருந்தால் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணி நீ போயினே இருக்கலாம். மனம் எப்போது வந்து ஒரு இடங்களில் ஒதுங்குகின்றதோ ஒடுங்குகின்றதோ அந்த இடங்களில் நீங்கள் வந்து உணர்வு நிலையான மெய் மெய் உணர்வு நிலைக்கு நீங்கள் கடந்து போக முடியும். அப்போ இந்த மனதை வந்து ஒரு இடங்களில் வந்து ஒடுக்குவதற்கானதான் ஒவ்வொரு பயிற்சிகள், சுவாச பயிற்சி இல்லை, சுவாச பயிற்சி, குண்டலினி பயிற்சி, இது எல்லாம் ஒவ்வொரு பயிற்சிகளும் எல்லாமே என்னென்னா மனதை ஒரு நிலைக்கு ஒடுங்குவதற்கான ஒரு பயிற்சிகள் தான். மற்றபடி அதுதான் இறைநிலைக்கு வந்து அழைத்து செல்லும் என்பது தவறு.
அது வந்து அழைத்து செல்லாது. ஒரு படிக்கட்டுகள். நீங்கள் வந்து ஒரு ஒரு பதினெட்டு படிக்கட்டுன்னு வச்சிங்களேன், அந்த பதினெட்டு படிக்கட்டுகளில் நம்மளுடைய அனுபவங்கள், ப்ராக்டிக்கல் லைஃபு, இந்த சித்துக்கள், இது எல்லாமே ஒவ்வொரு படிக்கட்டுகள் தானே. அந்த படிக்கட்டுகளை நீ கடந்து போவதற்கு நீ எடுத்த உடனே என்னென்னா ஏக்தம்ன்ட்டு நீ கடந்த நிலைக்கு வந்து நீ போக முடியாது. எப்படி சொல்கிறேன்னா, சும்மா ரகசியங்கள் சொல்லித்தரேன் இறைவனை அடையிறதுக்கு உன் உடம்புக்குள்ளே வந்து அது எல்லாமே வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து மாற்றங்களே கிடையாது. நீங்கள் கவனித்தினா தெரியும். ஆனால் அதுக்கான நீங்கள் வந்து பண விரயங்கள் செய்யணும்னு அவசியங்களே கிடையாது. பணங்களை வந்து கொடுத்து ஒருவன் உனக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸோ ஒரு இதுவோ தரலன்னா அது அவனுடைய இது கிடையாது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இறைவன் வந்து நீ நீ வந்து ஒரு கோவிலில் இல்லாத ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து வேறு எங்கே இருக்கும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களுடைய முழு மனதை அங்கே நீங்கள் சரணாகதி ஆக்கும் பொழுது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு என்ன தோன்றும்? முழுமையான அருள்நிலை கிடைக்கும். அதில் வந்து மாற்றமே கிடையாது. ஆனால் உங்களுடைய மனங்களை அங்கு வந்து நீங்கள் அங்கே காணிக்கையாக வைப்பதில்லை. மனங்களை காணிக்கை, அதாவது உங்களுடைய எண்ணங்களை அங்கே காணிக்கையாக வைப்பதில்லை. போய் ரெண்டு செகண்ட் மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. மற்றபடி எல்லாமே அந்த நே நேரங்கள் எல்லாமே உங்களுடைய எண்ண ஓட்டங்களே ட்ராவல் ஆகுது. ஆனால் அந்த நேரங்களில் மனம் ஒரு இடங்களில் ஒடுங்கி நீ இறைவனை அந்த இடங்களில் அழகாக உங்களுக்கு கிடைக்கும்.
அருள்நிலைகள்
அப்படிப்பட்ட அருள்நிலைகள் வந்து இங்கே தான் கிடைக்கும், இந்த இடத்துல கிடைக்கும், இந்த இடத்துல கிடைக்காது அப்படின்றது வந்து நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் வந்து ஒரு ஒரு மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போ சாதாரண ஒரு இடங்களில் ஒரு பயிற்சி சொல்லி தராங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நான் கூட தான் வந்து சில பயிற்சிகள் சொல்கிறேன். ஆனால் என்னென்னா நீங்கள் அதை ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காப்படி அது உங்களுடைய விருப்பங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னென்னா இதெல்லாமே மனதை ஒடுக்கக்கூடிய ஒரு விதமான விளையாட்டுகள், அவ்வளோதான். அதை மனசை நம்ம ஏமாத்துறோம். மனம் நம்மளை ஏமாற்றி கொண்டு இருப்பதை நாம் அதை ஏமாற்றுவதற்கான ஒரு விதைகளை, ஒரு யுத்திகளை கையாள்கின்றோம். அதுக்கு தான் இந்த வந்து பயிற்சி முறைகள். எப்படின்னா உடல் சீராகும் பொழுது மனம் வந்து ஒரு நிலையில் ஒடுங்கப்படும். அதனால தான் இந்த வந்து சின்ன சின்ன விஷயங்களை மனதை ஒடுக்குவதற்கான தான் பயிற்சிகள், வேறு ஒன்றுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அதை விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து தீட்சை இப்போ ப பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படி கொடுத்து நீங்கள் வந்து வாங்கணும்னு அவசியங்கள் கிடையாது. ஏன்னா இறைவன் அவர்களுக்கு கொடுத்தது வந்து உண்மையான அந்த பரிபூரணத்துடைய அந்த வல்லமையை அவருக்கு கொடுத்திருந்தான்னா அவரும் வந்து மற்றவர்களுக்கு வல்லமையை வந்து கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அந்த சத்குரு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கணும். அதுதான் வந்து மிக முக்கியம். அந்த சத்குருவை நீங்கள் வந்து தேடி பிடிக்கணும்னு அவசியங்கள் கிடையாது. உன்னை நாடி அவரே ஒரு காலங்கள் வருவார். அது நல்லா நீங்கள் அதுதான் அதுதான் அப்போ என்னென்னா நீங்கள் வந்து முழுமையாக ப பியூரிஃ பியூராக இருக்கும்போது தான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த சத்குரு உன்னை நாடி அடுத்த நிலைக்கு உங்களை அழைத்து செல்வார். நீங்கள் ஓடி ஓடி தேடி அலைய வேண்டிய அவசியங்கள் கிடையவே கிடையாது. அதனால தான் என்ன சொல்கிறேன், ப்ராக்டிக்கல் இப்போ முதல்ல என்னென்னா காலையில் எழுந்துக்கும் போது உங்களுடைய கடமை செய்து இறைவனை வந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்ச மாதிரி அது வணக்கங்கள் வந்து தவறுகள் கிடையாது. ஒரு படத்தை வந்து இல்லை கற்பூர ஆராதனை இல்லை மெழுகுவத்தியோ இல்லை வேறு எதுவோ உங்களுக்கு வந்து தோணுச்சுன்னா அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து இறைவனை வந்து காலையில் வந்து மனதை வந்து மனதார இறைவனை நினைக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் அந்த இறைநிலை அடைவதற்கு அடுத்த நிலைக்கு நீ போவதற்கு கடும் தவம் செய்ய வேண்டும். தவம் என்பது மனதை வந்து ஓய்வு நிலைக்கு பெறுவதற்காக தான் தவம். அப்போ என்னன்னா சதாகாலம் ஓடிக்கொண்டிருக்க மனம் ஒரு இடங்களில் ஒதுங்கி மேல்நிலை போவதற்கு. அப்போ எப்படி அந்த மனம் ஒடுங்கன்னா, நேற்று இன்னைக்கு நம்ம கூட அந்த மனங்கள் வந்து கொண்டு இல்லை, அந்த மனதின் சாயலாக பல ஜென்மங்களாக வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லுறேன். அந்த மனம் வந்து பதிய வைத்த எண்ணங்கள் அந்த ஆன்மாவில் கசடுகளாய் தேக்கங்களாகி பல ஜென்மங்களாய் இந்த பிறவிகளை எடுத்து இந்த பிறவிகளை கடக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றது. அதுக்குள்ளிருக்கும் அந்த ஆன்மா கட்டுண்டி வெளிப்படுவதற்கு முயற்சிக்கின்றது. நாம் இந்த மனம் அதோடைய நம்ம விதைத்த விதைகள் கர்ம வாசனைகள் அதில் சூழப்பட்டு அது தவித்து கொண்டிருக்கிறது. நம்ம ஒரு காலங்களில் வந்து சுதந்திரம் வந்து சுதந்திரத்துக்கோசம் போராடின எத்தனையோ வீரர்கள், எத்தனையோ மகான்கள் எல்லாமே நிறைய பேர் இருக்கிறாங்க. பல கிராமங்களில் சுதந்திரம் என்றால் என்ன, நம்ம எதுக்காக நம்ம போராடணும்னு தெரியாமல் இருந்தது. அதை வந்து போய் பிரச்சாரங்கள் செஞ்ச பிறகுதான், ஓ நம்ம வந்து இவர்கிட்ட அடிமைப்பட்டு இருக்கோம், வெள்ளைக்காரங்கிட்ட நம்ம அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம சுதந்திரம்னா என்னன்னு புரிய வச்சாங்க. புரிதலே இல்லாமல் எத்தனையோ கிராமங்கள் இருந்திருக்கு. வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் நம்மளை அடிமைப்படுத்தும் போது எத்தனையோ கிராமங்கள் வந்து நம்ம அடிமைப்பட்டு இருப்பதை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நல்ல மகான்கள் நம்ம அதாவது என்னன்னா நல்ல சுதந்திர போராளிகள் தான் வந்து ஒவ்வொரு கிராமமாய் சென்று சுதந்திரம் என்றால் என்ன, தாகம் என்றால் என்ன, இதை நம்ம வந்து அப்போ அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து.
சுதந்திர
அதே போல தான் வந்து நம் மனதோட மாட்டிக்கொண்டு இருக்கின்றோம். அதை வந்து பிரச்சாரங்கள் செய்வது தான் வந்து குருமார்களுடைய கடமைகள். இந்த பிரச்சாரம் அந்த அவேர்னஸ் கொடுக்குறாங்க. அப்போ வந்து சுதந்திரம் என்பது ஆட்டோமேட்டிக்காக மனம் விடுபட்டு இறைநிலையுடைய அந்த தார்மீகங்களுக்கு போயிடும். அந்த தார்மீகங்கள் போகிறதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து நம்ம மாட்டின்னு இருக்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இல்லை முதல்ல நம்ம மாட்டின்னு இருக்கோம், அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிதல் உள்ளுக்குள்ளே வரும்போது அதை தெரிந்து கொண்டு புரிதல் வழியாக மெய் உணர்வு நிலைக்கு நம்ம கடந்து போக முடியும். இங்கே வந்து இது ஃபிலாசபி எப்பயுமே வந்து ஒரு விதமான குழப்ப நிலைகள் தான் இருக்கும். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இங்கே தத்துவங்கள்ன்றது வந்து நம்மளுடைய கற்பனைகள் கிடையவே கிடையாது. அனுமானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள் அனுமானங்கள் கூட பொய்யாக போயிடும்னு சொல்லுவாங்க. அனுமானங்கள் கூட பொய்யாக வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா, அனுமானங்கள் மூலம் இறைவனை உணர்ந்து கொள்வோம் ஃபிலாசபியில் வந்து சொல்லப்படுது. அப்படின்னா எங்கேயோ ஒரு இடங்க மலைப்பகுதியில் வந்து ஒரு புகை வந்து கபகன்னு வருதுன்னா இங்கேருந்து ஓ அங்கே நெருப்பு இருக்கின்ற ஒரு அனுமானங்கள் அப்படின்னு வந்து ஒரு சாரார் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நெருப்பை காணாமல் புகை மட்டும் வருகின்றது எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அது வந்து நம்ம அடுத்த சப்ஜெக்ட், அது வந்து ஒரு பெரிய ஃபிலாசபி. நம்ம அதை நம்ம விட்டுருவோம். அது சொன்னோன்னா அது அதுக்குள்ளே போயிடும் டீப்பாக. நம்ம அந்த பார்ட் பார்ட்டாக நம்ம சொல்கிறதுக்குன்னா ஒரு நம்ம முயற்சி பண்ணுவோம்.
Jaya om Tv நேயர்களுக்கு மீண்டும் எனது அன்பான.